கண்டவரையே தொழுவோம் ஆனவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே வாருமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா வரங்கள் தாருமே வாமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா வரங்கள் தாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே வாருமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா வரங்கள் தாருமே வாருமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா வரங்கள் தாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே ஆவியானவர் நம்மை நிரப்பமணி ஆயிடுச்சு பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்திற்கு வருகிற எல்லா பிள்ளைகளையும் அபிஷேக முடியாது ஜெபிக்கிறோம் ஆவியானவர் இந்த இடத்தினுடைய எல்லா எல்லை பகுதிகளையும் அவர் பொறுப்பெடுக்கும்படியாய் செபிக்கிறோம் வீடுகளில் கிடக்கிற அத்துணை பிள்ளைகளையும் ஆவியானவர் உந்தி இல்லத்திற்கு வர இருக்கிற திருவிழாவிற்கு இந்த இடத்திற்கு வர இருக்கிற ஆவியானவர் ஆசீர்வதித்து அவர்களை ஆவிக்குரிய வெள்ளத்தால் இடைக்கட்டும்படியாக தடைகளையும் களைகளையும் உடைக்க வாருமே கவலைகளை துயரங்களை துடைக்க வாருமே தடைகளையும் களைகளையும் உடைக்க வாருமே கவலைகளை துயரங்களை துடைக்க வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே பாவங்களும் நீக்க வாருமே பரிசுத்தத்தை ஊற்றிடவே பறந்து வாருமே பாவங்களும் சாபங்களும் நீக்க வாருமே பரிசுத்தத்தை ஊற்றிடவே பறந்து வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே ஆவியானவரே ஆவியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே வாருமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா வரங்கள் தாருமே வாருமையா வாருமையா விரைவில் வாருமே தாருமையா தாருமையா பாருங்கள் தாருமே ஆமியானவரே ஆமியானவரே வல்லவரே நல்லவரே இறங்கி வாருமே

அலலொய்யா ஆலொய் ஆதொய்ய ஆலுய் ஆதலொய் ஆதலொய் ஆல ஆதலொய் ஆலொய்ய ஆதலவு பரலகம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரிரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதவுமாய் நேசிக்கத்தக்கதுமாயிருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரை தேவரனுடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரனுடைய இரக்கம் நிறைந்த பாதார விதத்தில் விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கண்ணி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஸ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் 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 பாவமே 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 பெரும் இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கிரியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டி கொண்ட பாவங்களையெல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரீருக்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரி மகாதயாளத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு இரத்த வெள்ளத்தை சொறிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரேருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தி இருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அசிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரீரிடத்தின் இரக்கத்தையும் தையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும் சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அளிக்க கடவுது ஆமே மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளிலிருந்து இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தேவரீர் தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்பூரனார் ஆகையால் தேவரீர் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரும் தேவரீர்க்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய கடவுது நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராலத்தில் இலைப்பார நித்திரை செய்யவும் தேவரீர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக் கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுள செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திருளும் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாலம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாபிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாலத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதாபிதாவாகிய சுசியே பரே குறையும் தகுதியும் அற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்துள்ளோம் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பேறு பெற்ற ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரருடைய திருச்சபையிலே அழைத்து உட்படுத்து சித்தமானீரே அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்த மாதிரிகளை அனுசரிக்க அனுக்கிரகம் செய்திரலும் இந்த மன்றாட்டுக்கலை எல்லாம் சேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்திரலும் ஆமை ி மறைந்து முடிவு பெருகியான முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக பூகட்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை ஒரு உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Ah, My heart